வியாழக்கிழமை ஆனா நான் பாபாவை பத்தி யோசிக்கிறதா அம்பாளை பத்தி யோசிக்கிறதான்றதை விட சண்முகம் வருவாரான்றது மட்டும்தான் நான் யோசிப்பேன். எல்லோருமே கேட்பேன். காரணம் எதனாலனா நான் இருக்கிறேனோ இல்லையோ அங்க இருந்து கேமராவில பார்த்துப்பேன். நான் சண்முகம் வந்துட்டாரு பாடுறாரு. பெண்ணுங்கிறவ சக்தி, அந்த சக்திக்கு உறுதுணை ஆண். இந்த இரண்டும் சேரும் போது மகா சக்தியாக உருவாகும். சுயநலம் இல்லாமல் பொதுநலமாக வாழ்றதுக்கு எங்கேயோ ஒரு மலர் தான் பூக்குது. ஆனா இந்த குடும்பமே தாமரையா பூத்திருக்கிறது நான் இந்த இடத்துலதான் பார்த்தேன். அந்த வருஷம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட். இதற்காக வேர்ல்டு கிளாசிக்கல் யூனிவர்சிட்டி சார்பில் டாக்டரேட் கொடுத்தாங்க. ஆனா இன்ன வரைக்கும் அதை நான் பார்த்தது கூட இல்லை.
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாயன்றி வேறொன்று ஏது?
ஜெய் சாய்ராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவருள் இல்லையே திருவருள் இல்லை, குரு பார்க்கில் கோடி நன்மை. குருவருளும் திருவருளும் இணைந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி இறைப்பணிகளை செய்ய முடியும். இந்த இடத்துல இறைப்பணி மன்றம் அருணகிரிநாதருடைய அறுபதாம் ஆண்டு ரொம்ப கோலாகலமான ஒரு விழாவாக மட்டும் இல்லாம இது குடும்ப விழாவாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். அன்பர்களும் ஆன்மீகவாதிகளும் சேவை மனப்பான்மை கொண்டவர்களும் இந்த இடத்துல இருக்கிறது பெரும் பாக்கியம். அதாவது தாய் சொல்லுக்கு மிஞ்சினது எதுவும் இல்லை, தகப்பன் அரவணைவுக்கு மிஞ்சினது எதுவும் இல்லை. அப்படி தகப்பனுடைய அதாவது தொண்டை தொடர்ந்து செய்யறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அப்படிப்பட்ட தொண்டை இந்த குடும்பத்தினர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது மென்மேலும் வளரணும், பல விஷயங்கள் செய்யணும். அதற்கு நம்ம எல்லாமே உறுதுணையா நம்ம எல்லாம் இருந்தோம்னா இன்னும் மேலும் மேலும் அவங்களால பல விஷயங்களை செய்ய முடியும். அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல நிறைய பேர் வந்திருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த இடத்துல சாய்ராம்ஜி அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதாவது வந்து இந்த பேருக்கு மட்டும் இல்ல, அவருடைய வாழ்க்கையில ஜாதி மத பேதமின்றி எல்லோரையும் அரவணைச்சு பல தொண்டுகளை செஞ்சிட்டு இருக்காரு, தெரிஞ்சும் தெரியாமலும். இது சாதாரண விஷயம் இல்லை. அதாவது எல்லோரும் கை கோர்க்கணும் எந்த விதத்தில, அதாவது தமிழன் சொல்றதை விட இந்துவாக எல்லோரும் கை கோர்த்தோம்னா நம்மளை அசைக்கவே முடியாது எந்த சக்தியாலும். ஏன்னா பெண்ணுங்கிற சக்தி, அந்த சக்திக்கு உறுதுணை ஆண். இந்த இரண்டும் சேரும் போது மகா சக்தியாக உருவெடுக்குது அர்த்த நாரீஸ்வரர் கோலம். அந்த அர்த்த நாரீஸ்வரர் கோலம் கொண்டுதான் இன்னைக்கு இத்தனை பேரையும் நான் பார்க்கிறேன். ஏன்னா கணவனும் மனைவியும் தொடர்ந்து செய்யக்கூடிய சேவைங்கிறது தான் குடும்பத்தை மட்டும் பார்க்கறது இல்லை. இறை தொண்டு எது, இறை தொண்டுங்கிறது எது அப்படின்னா மக்களுக்கு எது தேவை, குறிப்பாக குழந்தைகளுக்கு எது தேவை. அதாவது எத்தனை கோடிகள் இருந்தாலும் ஞானம் இல்லைன்னா தெரு கோடி, கோடியை வச்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப கல்வி கண் போன்றது. அப்படிப்பட்ட கல்விக்கு உறுதுணையாக இருக்கிறது. நிறைய வித்தைகள் கத்தவங்க எத்தனையோ பேர் இருக்கலாம், நிறைய சேவை பண்றவங்க எத்தனையோ பேர் இருக்கலாம். ஆனா சுயநலம் இல்லாமல் பொதுநலமாக வாழ்றதுக்கு எங்கேயோ ஒரு மலர் தான் பூக்குது. ஆனா இந்த குடும்பமே தாமரையா பூத்திருக்கிறது நான் இந்த இடத்துலதான் பாக்குறேன். ஆச்சரியமா இருக்கு, பயங்கர சந்தோஷமா இருக்கு. நம்ம சண்முகம் ஐயா இவர் பாத்தீங்க அப்படின்னா இவர் இருக்கக்கூடிய இடத்துல சந்தோஷம் இருக்கும். எந்த விதத்துலன்னா வருத்தம் எந்த இடத்துல இருக்கோ சண்முகம் அந்த இடத்துல இருந்தாருன்னா அவங்களுக்கு போதை இருக்கும். எந்த போதைன்னா ஆன்மீக போதை இருக்கும். பாடல்களாலையும் தன்னுடைய முக பாவனைகளாலையும் எல்லோரையும் சுண்டி எடுக்கக்கூடியவர். வேழக்கிழமை ஆனா நான் பாபாவை பத்தி யோசிக்கிறதா அம்பாவை பத்தி யோசிக்கிறதான்றதை விட சண்முகம் வருவாரான்றது மட்டும்தான் நான் யோசிப்பேன். எல்லோருமே கேட்பேன். காரணம் எதனாலனா நான் இருக்கிறேனோ இல்லையோ அங்க இருந்து கேமராவில பார்த்துப்பேன். நான் சண்முகம் வந்துட்டாரு, பாடுறாரு, அந்த இடம் கலகலப்பா இருக்கு அப்படின்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்னை அழைச்சதுக்கு இந்த இடத்துல. ஏன்னா எனக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பிடிக்கும். இதே வள்ளுவர் குருகுலத்துல ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்காக இங்க சிறப்பான யாகம் காஞ்சி மடத்தோட சேர்ந்து நான் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல நிறைய அன்னதானங்கள் பண்ணியிருக்கோம். கல்விக்கு அந்த வருஷம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட். இதற்காக வேர்ல்டு கிளாசிக்கல் யூனிவர்சிட்டி சார்பில் டாக்டரேட் கொடுத்தாங்க. ஆனா இன்ன வரைக்கும் அதை நான் பார்த்தது கூட இல்லை. அதை தூக்கி உருட்டி போட்டதோட சரி. ஏன்னா கீழே பார்க்க பார்க்க தான் நம்மளுக்கு மேல போகணும்னு எண்ணம் வரும். மேல பார்த்துட்டோம்னா போதுன்ற எண்ணம் வரும். எல்லோருமே கை கோப்போம், எதை வேணாலும் செய்வோம். ஆனா மற்றவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்காக இறைவனை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தால் இறைவன் நம்ம நோக்கி பல அடி எடுத்து வைக்கிறாரேன்னும் போது நல்லதை செய்ய எல்லோருமே பத்து அடி எடுத்து வைப்போமே, கடவுள் நம்மளுக்கு துணையா ஒரு முப்பது அடி கூட வரட்டுமே. அந்த மாதிரி எல்லோருமே கைகோர்த்து நிற்போம். இந்த தருணம் இந்த நிமிஷம் அத்தனை பேருக்கும் இந்த க்ஷணத்துல நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மேலும் மேலும் இந்த சேவையை செய்யுங்க. அது மட்டும் இல்லாம இந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லோருக்கும் மன நிம்மதியோட, மன சந்தோஷத்தோட, அஷ்ட ஐஸ்வர்யத்தோட, நீண்ட ஆயுளோட, ரோகம் இல்லாத வாழ்க்கை என்னன்னைக்கும் நிரந்தரமா இருக்கட்டும். குழந்தைங்களுடைய கல்வியாக இருக்கட்டும், குழந்தைங்களுடைய திறமையை வளர்க்கறதா இருக்கட்டும், எல்லாரும் கை கோப்போம். எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, நல்லதே பண்ணுவோம், நல்லதையே செய்வோம். ஜெய் சாய்ராம்.
ரொம்ப சந்தோஷம்.